ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க போகலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடர்ந்த காட்டில் காளமாடு ஒன்று நடந்து போயின்னு இருந்துச்சு. அது தங்கறதுக்கு இடம் கிடைக்காம ரொம்ப நேரம் தேடின்னு இருந்துச்சு. அப்புறம் அந்த காளமாடு ஒரு சின்ன குகையை கண்டுபிடிச்சிச்சு. பக்கத்தில் செடி கொடியெல்லாம் நிறையா இருந்துச்சு. நம்ம தங்கறதுக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கும் எல்லாம் போதுமான வசதியெல்லாம் இங்கே இருக்குது, நம்ம இங்கேயே தங்கிடுவோம் அப்படின்னு முடிவெடுத்துச்சு காளமாடு. இந்த காளமாடு ரொம்ப சந்தோஷமாக அங்கேயே வாழ்ந்துன்னு வந்துச்சு. அந்த காட்டில் இருக்கிற மற்ற விலங்குகள்லாம் வந்து சொல்லுச்சு, இது சிங்கத்தோட குகை, நீ இருக்காத, நீ இங்கேருந்து போயிடு, உன்னை வந்து சாப்பிட்ரும் அதுன்னு. அவங்க பேச்செல்லாம் காளமாடு கேட்கவே இல்லை. காளமாடு ரொம்ப புத்திசாலியும் கூட, என்ன நிலமை வந்தாலும் சமாளிச்சிடலான்னு இருந்துச்சு. கொஞ்ச நாள் கழித்து அந்த குகைக்கு வெளியே காளமாடு ஓய்வு எடுத்துன்னு இருந்துச்சு. அப்போ அந்த சிங்கம் வந்து நின்றுச்சு. இந்த காளமாடு பார்த்து ஒரு நிமிஷம் பயந்தே பயந்துடுச்சு. அடடா, இந்த சிங்கத்துக்கிட்டேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சிச்சு காளமாடு. உடனே அந்த குகையை திரும்பி பார்த்து, நண்பர்களே, அந்த சிங்கம் வந்துடுச்சு, சமையலுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிச்சு காளமாடு. இதை கேட்ட சிங்கத்துக்கு திடீர்னு பயம் வந்துடுச்சு. ஐயோயோ, இங்கே நிறைய மாடுங்க இருக்கும் போலயே, நம்ம இங்கே இருந்தால் கண்டிப்பாக இவங்க சமைச்சிருவாங்க நம்மளை, நம்ம இங்கேருந்து ஓடிடலான்னு காட்டுக்கு குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிடுச்சு. அந்த காளை மாடும், அப்பாடா, இந்த சிங்கம் எப்படியோ போயிடுச்சு, நம்ம இந்த இடத்த யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது, யார் வந்தாலும் இப்படியே நம்ம பயமுறுத்தி அமுச்சிடணும்னு பிளான் போட்டுச்சு. இந்த சிங்கம் ஓடுறதை பார்த்த நரி, சிங்கமே ஏன் இப்படி பதறி அடிச்சு ஓடுறீங்க, நில்லுங்க, என்னாச்சுன்னு சொல்லுங்கன்னு கேட்டுச்சு. என் குகையில் நிறைய காளை மாடுங்க இருக்குது, என்னை பார்த்ததும் கொல்றதுக்கு தயாராச்சுங்க, நான் எப்படியோ தப்பிச்சு ஓடி வந்துட்டேன்னு சொல்லிச்சு சிங்கம். அது எப்படி சிங்கம் உங்கள் குகையில் நிறைய காளை மாடு இருக்க முடியும், அதுதான் சின்ன இடமாச்சே, நானே ஒரு நாள் அந்த பக்கம் போகும்போது ஒரே ஒரு காளை மாடை தான் பார்த்தேன்னு சொல்லிச்சு நரி. சரி வாங்க நம்ம போய் பார்ப்போன்னு நரி கூப்பிட்டதுக்கு, இல்லைப்பா நான் வரலன்னு சிங்கம் சொல்லுச்சு. வேணும்னா உங்கள் வாலும் என் வாலும் ஒன்றா கட்டிப்போம், அப்போவாவது நீங்கள் நம்புவீங்கள, உங்கள் கூட தான் நான் வரேன்னு, வாங்க போகலான்னு நரி சொல்லுச்சு. சிங்கமும் நரியும் வர்றது பார்த்துடுச்சு மாடு. சிங்கம் காதுக்கு கேட்குற மாதிரி சத்தமாக, நண்பர்களே, நம்ம நரி சிங்கத்தை கூட்டின்னு வந்துச்சு, வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுச்சு. இதை கேட்ட சிங்கத்துக்கு இன்னும் பயமாயிடுச்சு. நீ தான் அப்போ பிளான் போட்டு கூப்பிட்டுன்னு வந்தியான்னு கேட்டுச்சு. என்ன சந்தேகப்படாதீங்க, அந்த மாடு நம்மளை திசை திருப்புதுன்னு சொல்லுச்சு நரி. உடனே அந்த மாடு நரியை பார்த்து, நரியாரே நரியாரே, ரெண்டு சிங்கம் கூட்டின்னு வரேன்னு ஒரே சிங்கத்தை கூட்டின்னு வந்திருக்கீங்கன்னு கேட்டுச்சு. இதை கேட்ட சிங்கம் இன்னும் பயந்து குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிச்சு. ரெண்டு பேர் வால் கட்டி இருக்கிறது ஞாபகம் இல்லாமல் ஓடி போக, நரி முள்ளு பொதுருன்னு மாட்டி கடைசியில் அடிபட்டு செத்தே போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.